Prabhu Khushbu நடிப்பில் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த திரைப்படம் தான் chinnathambi. இந்த படத்தில் goundamani மற்றும் செந்தில் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் கவுண்டமணிக்கு ஜோடியாக நடித்து மிகவும் பிரபலமானவர் தான் நடிகை அனுஜா. ஆரம்பத்தில் குத்து பாடல்களுக்கு டான்ஸ் ஆடி வந்த நடிகை அனுஜா பிறகு நடிகர் செந்தில், goundamani போன்ற நடிகர்களோடு ஜோடியாக நடித்திருக்கிறார். குறிப்பாக chinnathambi படத்தில் கவுண்டமணிக்கு ஜோடியாக இவர் நடித்த காட்சிகள் அனைத்தும் நம் மனதில் நீங்காத வண்ணம் இடம் பிடித்தன என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சில காட்சிகள் வந்தாலும் நம்மால் மறக்க முடியாதபடி ஒரு சில கதாபாத்திரங்கள் அமையும். அதில் நடிகை அனுஜாவும் ஒருவர் என்று சொல்லலாம். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு இயக்குனர் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளியான முதல் வசந்தம் திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகளில் சுமார் இருநூறு படங்களில் நடித்துள்ளார் நடிகை அனுஜா. அண்மை காலமாக சினிமாவில் இவரை பார்க்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வப்பொழுது ஒரு சில பிரபலமான யூடியூப் சேனல்களுக்கு மட்டும் பேட்டி கொடுத்து வரும் இவர் அதில் தன்னுடைய திரைப்பயணத்தை பற்றி பல விஷயங்களை பகிர்ந்தும் வருகிறார். சோசியல் மீடியா பக்கம் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக வலம் வருகிறார் நடிகை அனுஜா. நண்பர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மற்றும் ரீல்ஸ் வீடியோக்களை அவ்வப்பொழுது வெளியிட்டும் வருகிறார். தற்பொழுது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் துறையில் தனது பணியை தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார் நடிகை anujareddy.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.